அம்மனுக்கு ரொம்பவே உகந்த மாதமான ஆடி மாதம் பிறக்கவிருக்குது. ஜூலை பதினேழாம் தேதி வியாழக்கிழமையோடு ஆடி மாதம் முதல் நாள் பிறக்க இருக்கு. நம் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டமெல்லாம் தீரணும் அப்படின்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த ஒரு வழிபாடு ரொம்பவே சிறப்பான வழிபாடு. நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் தீரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பொதுவாகவே பார்த்தோன்னா கோவில்களில் சுவாமிக்கு மாவிளக்கு போடுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு விசேஷமான வழிபாடாகவே சொல்லப்பட்டிருக்கு. மாவிளக்கு போடுவதால் குடும்பத்திற்கு நிறைய நன்மைகள் ஏற்படும் அப்படின்னும், அதுவும் ஆடி மாதம் அம்மனுக்கு மாவிளக்கு போடுவது சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதும் உண்மை. ஆடி மாத வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீட்டிலேயோ அல்லது கோவில்லையோ அம்மன் சன்னதிக்கு முன்பு மாவிளக்கு ஏற்றுவது ரொம்ப ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்திற்கு பல்வேறு விசேஷமான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுனால தான் அந்த காலத்திலிருந்து முன்னோர்கள் அதை காலம் காலமாக கடைபிடித்து வந்தாங்க அப்படின்னும், அது ஒரு நம்பிக்கையாகவும் இருக்கும் ஒரு விஷயம் அப்படின்னும் உண்மை. குறிப்பாக மாவிளக்கு ஏற்றுவதால் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும் அப்படின்னும், வீட்டில் உள்ள துன்பங்கள் அனைத்தும் நீங்கி மகாலட்சுமியோட அருள் பரிபூர்வமாக கிடைத்து செல்வ செழிப்போடு சுகபோக வாழ்வு அமையும் அப்படிங்கிறது ஐதீகம். ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமை ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் வெள்ளிக்கிழமை. ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாம் தீரணும் அப்படின்னா அம்பாளுக்கு மாவிளக்கு ஏற்றினோன்னா அம்பாள் மனம் குளிர்ந்து அருள் புரிவார் அப்படிங்கிறது உண்மை. மாவிளக்கு ஜோதியாக நின்று ஒளிரும் அப்படின்னும், ஜோதி ஸ்வரூபமாக அம்பிகை நம்ம இல்லங்களில் வந்து அருள் புரிவதற்காக தான் மாவிளக்கு ஏற்றப்படுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.